சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி 0 வாட்ஸ் பல்பு உங்கள் வீடுகளில் கொஞ்சமாக எரிஞ்சிட்டு இருக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த பல்பு இப்படி எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம வீடுகளில் CurrentBill அதிகமாக வருதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டுக்கான விடையை இந்த வீடியோவில் நம்ம ஒரு சின்ன செய்முறை மூலமாக நேரடியாக பார்த்துடலாம். இப்போ இந்த பல்பு எரிஞ்சிட்டு இருக்க இந்த ஹோல்டரை இதிலிருந்து கழட்டிட்டு இந்த இடத்துல இந்த நைட் லேம்பை நான் போட போகிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம இந்த பல்போட சுவிட்சை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பல்பு எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த கேமராவில் உள்ள ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணி காட்டுதை நீங்களே பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த இடத்துல பல்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. இப்போ நான் இந்த பல்பை நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது எப்படி எரியுது அப்படிங்கிறதே நீங்களே பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா நாம் அந்த பல்போட சுவிட்சை ஆன் பண்ணும்போது எரியுறது. இப்போ நான் இந்த பல்போட சுவிட்சை ஆஃப் பண்ணுறேன். அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்களே பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த பல்பு எரிஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் இந்த பல்பு இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி தான் உங்கள் வீட்லேயும் சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் இந்த மாதிரி எல்இடி Night Lamp எரிஞ்சிட்டே இருக்கிறத நீங்களே கண் கூட பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இந்த பல்பு இப்படி எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம வீடுகளில் CurrentBill அதிகமாக வருதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டுக்கான விடையை இந்த வீடியோவில் நம்ம ஒரு சின்ன செய்முறை மூலமாக நேரடியாக பார்த்துடலாம். இப்போ என் கையில் இருக்கக்கூடிய இந்த ஹோல்டரை நம்ம வீடுகளில் மேலே மாட்டி வச்சிருக்கிற ஹோல்டராக நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா சோருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிவிசி பைப் வழியாக சுவிட்ச் போர்டுக்கு போகும். இப்போ சவுருக்குள்ள இருக்கிற அந்த பிவிசி பைப்புக்கு பதிலாக இந்த டியூப்பை நாம் எடுத்து இந்த டியூபுக்குள்ளே இந்த ஒயரை நாம் உள்ளே விட்டுக்கலாம். அடுத்ததாக நாம் அந்த ஒயரை இந்த மெயினில் மாட்டிக்கலாம். இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா மேட்ரே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுவிட்சை போட்ட உடனே பல்பு எரிஞ்சிட்டு அதே மாதிரி நான் ஆஃப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லைட்டு கொஞ்சம் கூட எரியாமல் சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு லைன் மட்டும் ஒரு பைப் வழியாக போகிற வரைக்கும் நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம வீட்டில் போட்டுக்கூடிய பிவிசி பைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஒயர் மட்டும் கண்டிப்பாக தனியாக போகாது. எப்படி இந்த சுவிட்ச் போர்டுக்கு ஈபிலேருந்து டேரெக்டாக ஒரு ஃபேஸ் வருதோ அதே மாதிரி இந்த சுவிட்ச் போர்டில் இருந்து வேறு ரூமில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சுவிட்ச் போர்டுக்கு இதே பிவிசி பைப் வழியாக தான் ஃபேஸ் லைன் போகும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேஸ் ஒயரை இந்த டியூபுக்குள்ளே உள்ளே விட்டுடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த எக்ஸ்ட்ரா ஃபேஸ் லைனை இந்த டியூபுக்குள்ளே நாம் உள்ளே விட்டுருக்கோம். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் லைனை இதில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த ரூமில் உள்ள லைட்டை நான் ஆஃப் பண்ணுறேன். இந்த பல்பு எரியுறதை நீங்களே பார்க்கலாம். இப்போ நான் அந்த லைட்டை ஆஃப் பண்ணுறேன். இது கொஞ்சமாக எரியுறதையும் நீங்களே பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த சுவிட்சை தான் ஆன் பண்ணோம். அப்படி ஆன் பண்ணும்போது இந்த லைட் நல்லா எரிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சமாக எரிஞ்சுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இவ்வளோ நேரம் இந்த ஃபேஸ்க்கு பவர் போயிட்டு இருந்தால் இந்த சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஆஃப் பண்ணும்போது இந்த லைட்டு கொஞ்சம் கூட எரியாமல் சுத்தமாக ஆஃப் ஆகுது.
இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வீடுகளில் உள்ள ஒயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 100% இன்சுலேட்டட் கிடையாது. அதாவது நம்ம உணர முடியாத அளவுக்கு இந்த ஒயர்லேருந்து இந்த ஒயருக்கு கரண்ட் பாஸ் ஆகுது. அதாவது ஒரே பைப்பில் எல்லா ஒயரும் போகிறதுனால கரண்ட் பாஸ் ஆகுது. இப்போ இதை மாட்டியிருக்கிற அதே ஹோல்டரில் தான் இவ்வளோ பெரிய பல்பை மாட்டியிருக்கு. ஆனால் இந்த பல்ப் மட்டும் எரியுது, இது ஏன் எரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த பல்ப் பார்த்தீங்கன்னா 7 வாட் பவர் எடுக்கக்கூடியது. அதனால இந்த பல்பு நம்மளால் உணரக்கூட முடியாத அளவுக்கு பவரால் இந்த பல்பு எரியாது. ஆனால் இந்த பல்ப் பார்த்தீங்கன்னா வெறும் 0.5 வாட்ஸ். அதாவது இந்த பல்போட இந்த பல்பு 14 மடங்கு பவர் கம்மியாக எடுக்கக்கூடியது. அதனால தான் நம்மளால் கூட உணர முடியாத அந்த கொஞ்சம் கரண்ட் வரும்போது கூட இந்த பல்பு கொஞ்சமாக எரிஞ்சுது. இப்போ நான் இந்த பல்பை ஓப்பன் பண்ணுறேன், உள்ள ஒரு எல்இடி இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஆஃப் பண்ணாலும் எரியக்கூடிய இந்த பல்பால் நம்ம வீட்டில் உள்ள CurrentBill கூடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா இந்த பல்பை நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஆன் பண்ணி வச்சாலே வெறும் 12 வாட்ஸ் தான் எடுக்கும். ஆனால் நம்ம சுவிட்சை ஆஃப் பண்ணும்போது இந்த லைட் கொஞ்சமாக தான் எரியுது. அதனால கண்டிப்பாக இதனால CurrentBill கூடாது.